ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எல்லாருக்கும் ஆல் டைம் ஃபேவரட் பீஸா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நான் இதுக்கு ஓவன்லாம் எதுவும் இல்லாமல் அடுப்பில் நம்ம கடாய் வச்சு எப்படி பீஸா ரெடி பண்ணுவோமோ அப்படி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று, பீஸாவோடைய அந்த பேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கடையில் வந்து செப்பரேட்டாக விற்பாங்க. ஸோ அதை வாங்கி நம்ம பீஸா ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த பேஸு நாம்ளே வந்து ரெடி பண்ணியும் பீஸா ரெடி பண்ணலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி அந்த பீஸாவுடைய பேஸ் வந்துட்டு கடையில் தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்துட்டு பீஸாவுடைய சாஸ் வந்துட்டு நம்ம மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு பீஸாவுடைய சாஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பீஸா சாஸ் வீட்டிலே ரெடி பண்ணேன். இதோட வீடியோ தனியாக நான் போடுறேன். இன்கேஸ் நீங்கள் பீஸாவுடைய சாஸ் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள். நான் இதில் மேலே வந்து நல்லா அதிகமாக வந்து பீஸாவுடைய சாஸ் வந்துட்டு மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம் இதில். அதுக்கு மேலே முன்னாடியே வந்துட்டு நான் வந்து சீஸ் வந்து ஸ்லைஸ் பண்ணி இது மாதிரி துருவி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். என் பையனுக்கு பீஸா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் ரொம்ப எமர்ஜென்சியாக கேட்டான் அப்படின்றதுனால இந்த பேஸ் வந்துட்டு நாங்கள் கடையில் வாங்கிட்டோம். இது வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லியும் இல்லை. ரெண்டு பீஸ் பார்த்திங்கன்னா 30 35 அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ நாங்கள் வந்துட்டு கடையிலே வாங்கிக்கிட்டோம். இது மேலே கொஞ்சமாக வந்துட்டு சீஸ் வந்துட்டு நம்ம சேர்த்துட்டு அதுக்கடுத்து நான் வந்து கொடை மிளகா தான் வீட்டில் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஸோ அதை வந்து நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெட் கலர், க்ரீன் கலர் ரெண்டுமே நான் வாங்கியிருந்தேன். ஸோ ரெண்டுமே வந்துட்டு நான் இது மாதிரி மேலே வந்துட்டு ஒவ்வொருனா வந்துட்டு கட் பண்ணி அடுக்கி வச்சுக்கலாம். பீஸா ரெடி பண்ணுறதுக்கு என் பையன் விடவே இல்லை. பக்கத்துலேயே வந்துட்டு ரெடி ஆயிடுச்சா, ரெடி ஆயிடுச்சா, ரெடி ஆயிடுச்சா, எப்படி எப்போ எப்படி பண்ணுறீங்க, எப்போ ரெடி ஆகும்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். இந்த ஒரு ரெசிபி பண்ணுறப்ப மட்டும்தாங்க என் பக்கத்துலேயே இருந்தான். அதுவும் இல்லாமல் மற்றது எது பண்ணாலும் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடவே மாட்டான். இந்த ஒரு ரெசிபி மட்டும்தான் எனக்கு கொடுங்க, ஃபுல்லாத்தையும் எனக்கே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பித்தான். அதனால் வந்து நான் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ அடிக்கடி அந்த பேஸ் கடையில் கிடைக்கிறதுனால அடிக்கடி நாங்கள் வந்துட்டு என் பையனுக்கு செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கொடமிளகா கட் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கு அடுத்து வந்துட்டு ஆனியன் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது மேலே அகெயின் வந்து நம்ம சீஸ் சேர்த்துக்கலாம்.
இந்த சீஸ் பார்த்திங்கன்னா நான் இந்த பீட்ரூட்லாம் செய்வோம் இல்லையா, அதில் வந்துட்டு நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சிலர் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்குவாங்க. நம்ம அப்படியும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான், நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி. இன்கேஸ் குடமிளகா இல்லை அப்படின்னா நம்ம சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பன்னீர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கார்ன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் வந்துட்டு இருக்குது, அதை வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் வந்து இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி போட்டிருக்கேன். இதுவும் வந்துட்டு நான் வந்து காஞ்ச மிளகா வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுலேயே வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி பண்ணி அதையே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கடுத்து ஆரிகானோ, இது வந்து நாங்கள் கடையில் வாங்கிக்கிட்டோம். இதை வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா நல்ல வாசனையாக இருக்குது ஆரிகானோ, அதை சேர்த்துக்கிட்டோம். நல்லா கடையில் இருக்கிற மாதிரி இருந்ததுங்க பீஸா, சூப்பராக இருந்தது. ஸோ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் அடுப்பில் வந்துட்டு கடாய் வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு நான் அது மேலே வச்சு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பீஸா ரெடி ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா சீஸ்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக இருந்தது பீஸா. பார்க்குறதுக்கே சாப்பிட்ணும் போல் இருந்தது. என்ன ஒன்று என் பையன்தான் அதிகம் கொடுக்கல, எனக்குமே பீஸா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்கு பிடிக்குன்றதுனால அவனுக்கே அதிகமாக கொடுத்துட்டோம். இதுக்கே அன்றைக்கி வந்து 2 செஞ்சுருந்தேன், அவனே பாதிக்கு மேலே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா பசங்களுக்கு வந்து அவங்களும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சாப்பிட ஆரம்பித்தாங்க. இதே மாதிரி உங்கள் பசங்களுக்கு வந்து பீஸா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பீஸாவுடைய பேஸ் கூட நீங்கள் கடையில் வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வெஜிடபிள்ஸ் இல்லைன்னா சிக்கனு, பன்னீர் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் பீஸா ரெடி பண்ணி சாப்பிடலாம். Okay friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.